Hi friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது சின்னதாக ஒரு water lily and lotus sale post தான். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒயிட் பியோனி. ஒயிட் பியோனி அந்த பெரிய டியூபர் ரெண்டும் சேல் ஆகிடுச்சி. பாருங்கள், இந்த பிக் பண்ணிருக்கேன், இதுதான் அது. நல்ல ட்ராபிக்கல் வெரைட்டி, நல்லா பூக்கக்கூடியது. பட் டியூபர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். லாஸ்ட்டு வீக் நான் சேல் போஸ்ட் போட்டதில் இதில் வந்து இந்த சின்ன டியூபர்லாம் சேல் ஆகிடுச்சி. பாருங்கள், இந்த சின்ன டியூபர் வந்து எவ்வளோ அழகாக வந்து காயின் லீஃப் வந்திருக்கு. இதுவே போதும், வச்சா நல்லா நமக்கு பூ வரும். ட்ராபிக்கல் வெரைட்டி தான் இது. பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் ரீபாட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ நாள் ஆகும் டியூபர் ஃபார்ம் ஆகிறதுக்கு. பாருங்கள், இந்த டியூபரே போதுமானது. இதெல்லாம் வந்து வச்சோன்னா உடனே நமக்கு வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிடும், பூ கூட விடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஏன்னா ட்ராபிக் சன் சாரி ஒயிட் பியோனியை பொறுத்த வரைக்கும் நல்லா பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. பாருங்கள், இந்த டியூபர் எல்லாமே இருக்குது. தனித்தனியாக பிக் வந்து சென்ட் பண்ண முடியறதில்ல என்னால். அடுத்து நம்ம பார்க்குறது சொம்பு பட்ரா. சொம்பு பட்ராவில் மீடியம் சைஸ் டியூபர்ஸ் தான். பாருங்கள், அதோட பிக் ஃப்ளவர் இமேஜ் இது. இதுவும் ட்ராபிக்கல் தான். மல்டி பெட்டலு டூ ஃபிஃப்டி வரும் இது. ஆக்சுவலி இது வந்து இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு இப்போ வரைக்கும் கொடுத்தது இல்லை. ஏன்னா எனக்கு நட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால் சரி இதை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கு சொல்லியிருக்கேன். எல்லாமே நல்ல மெச்சூர் டியூபர் தான், நல்ல முத்தின டியூபர் தான். பட்டு இது இதில் வந்து சின்ன சின்ன சைஸ் தான் வரும். லாஸ்ட் வீக் நான் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்தேன், அது சின்னதுன்னாங்க. அதை விட கொஞ்சம் சின்னது தான் இது. லாஸ்ட் வீக் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்தது, இது டூ ஃபிஃப்டி வரும். பாருங்கள், ஒன்று ஒன்று டூ ஃபிஃப்டி வரும். ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நானே நட்டு வச்சுக்கலாம். பட் எனக்கு இடம் இல்லாததுனால நான் இப்போ சேல் கொடுக்குறேன். ஏன்னா இது மல்டி பெட்டல்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ரேட் அதிகம்தான். ஆனால் இந்த முறை நான் இது வந்து ஒரு tuber two fifty plus shipping charge அந்த மாதிரி வரும். விருப்பம் இருந்தால் வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது தவிக்கன். தவிக்கன் வந்து மல்டி பெட்டல் தான் இதுவும். இது வந்து நான் சின்னதாக ஒரு டஸ்ட்பினில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா கார்டன் வந்து நான் மொட்டை மாடியில் வச்சுருக்கிறதுனால ரொம்ப பெரிய பெரிய தொட்டி வைக்காமல் சும்மா ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருக்கு இல்லையா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கிடைக்கிற தொட்டியில் தான் வாங்கி இந்த சிக்ஸ் இன்ச் பாட்டில் வச்சுருக்கேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய பூ பூவாக பூத்துருக்கு. இதுவே நம்ம பெரிய தொட்டியில் வச்சோங்கன்னா இன்னும் நல்ல ஒரு நம்ம கை அகலத்துக்கு வந்து பூக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பிளான்ட் சேம் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது ட்ராபிக் சன்செட்டு. ட்ராபிக் சன்செட்டில் டியூபர் டியூபர்ஸ் இருக்குது. இதுலேயும் வந்து டியூபர்ஸ் இருக்குது. பாருங்கள், இது ஒரு டியூபர் எத்தனை ஸ்ப்ரவுட்ஸ் இருக்குன்னுட்டு. மல்டி ஸ்ப்ரவுட்ஸ் தான் இந்த இது வந்து ரேட் கொஞ்சம் சேர்ந்து வரும். இது வேணும் அப்படின்றவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. மல்டி ஸ்ப்ரவுட்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து நார்மல் ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரடு. இந்த மல்டி ஸ்ப்ரவுட்ஸ்லாம் கொஞ்சம் ரேட் வரும். எனக்கு மல்டி ஸ்ப்ரவுட் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் இந்த டியூபரை கொடுக்குறேன். ஏன்னா இது வந்து ஒரு முறை நான் டியூபர்லேருந்து பிளான்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் தண்ணியில் போட்டு வச்சாலும் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பிளான்ட் இந்த டியூபர்லேருந்து ஸ்ப்ரவுட்ஸ் வரும். பட் எனக்கு அதான் ஸ்பேஸ் இல்லை அப்படின்றதுனால தான் நான் இப்போ வந்து இதெல்லாம் சேலுக்கு கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், இதுவும் பெரிய டியூபர். இது இதுலேயும் வந்து நாலஞ்சு ஸ்ப்ரவுட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஒரு செடியாக வரும். அந்த ஒரு ஒரு குச்சி மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு ஒரு செடியாக வரும். பாருங்கள், இதுவும் வந்து ட்ராபிக் சன்செட்டோட டியூபர் தான். இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு மல்டி ஸ்ப்ரவுட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மல்டி ஸ்ப்ரவுட்ஸில் வந்து டூ டூ ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட் வரும். பாருங்கள், இங்கே ஒரு மல்டி ஸ்ப்ரவுட் டியூபர் இருக்குது. அப்புறம் முன்னே காட்டினது தேடிட்டுருக்கேன். பாருங்கள், இது ஒன்று. ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி ஒரே ஒன்று ரெண்டு முறை காட்டிட்டேன்னு கூட ஒரு சிலருக்கு ஞாபகம் நினப்பு வரும். அதனால் பாருங்கள், இது ரெண்டுமே இருக்குது மல்டி ஸ்ப்ரவுட்டு. நிறைய டியூப் நிறைய ஸ்ப்ரவுட்ஸ் இருக்கிற டியூபர் தான். பாருங்கள் இது. Thank you thank you for வாட்சிங்.